Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் சேரீங்க. ஜார்ஜெட் சேரீ ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு குடு- கொடுக்க போறோம். இந்த சம்மர் சீசன்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் ஆல்வேஸ் நம்ம கிட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டன்ல நம்ம கிட்ட மல்மல் காட்டன், காதி காட்டன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட காட்டன்ல இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். ஜஸ்ட் நானூத்தி ஐம்பது ரூபாய். சேரீ, சேரீ பிளவுஸு, சேரீக்கு பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. இதுல காட்டுற கலர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறேங்க. சேரீயோட belt, blouse, work blouse, saree. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கலர்ஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த டிசைன்ல ஆறு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சேரீ எடுத்தாலும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே வித் ப்ரைஸோட அப்டேட் வரும். நம்ம கொடுக்கறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லயே வந்து கஸ்டமருக்கு ஒரு சேரீ கூட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தாராளமா நம்பி வாங்கலாம். அன்னன்னைக்கே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். எஸ்டி கொரியர்ல தமிழ்நாடா இருந்தால் எஸ்டி கொரியர்ல உங்களுக்கு வந்துடும். அதர் ஸ்டேட்டா இருந்தால் டிடிடிசி கொரியர்ல உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோங்க. சேரீ வந்து யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க எடுத்துக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல் இருக்கு. இன்னொரு மாடல் சேரீ. இந்த மாடல் சேரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோங்க ஆஃபர் பிரைஸ்ல. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா டென் கலர்ஸ்க்கு மேல அவைலபிள் இருக்கு. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு கலர் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு எடுத்துக்கலாங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட கேட்லாக்கோட பிக்சர்ஸ் எல்லாமே வந்து டெய்லியுமே அப்லோட் வரும். அதில் பார்த்து கூட எடுத்துக்கலாம். சேரீயோட மாடல் பிக்சர்ஸுமே வரும். நம்ம வீடியோ இப்பதான் முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நம்ம கிட்ட காத்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் கொடுக்க முடியுது உங்களுக்கு கஸ்டமருக்கு. வீடியோக்காக கொஞ்சம் கலர் மட்டும் தாங்க காட்டியிருக்கேன். இன்னுமே கலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்க கலர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா பாத்துக்கலாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் இருக்குங்க எல்லாமே. எல்லா சாரீஸ் மெட்டீரியல்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுக்கு எல்லாமே பிளவுஸ் பீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எல்லா சாரியும் பார்க்க முடியும், எல்லா வீடியோவும் பார்க்க முடியும் நம்ம கிட்ட. Thank you.